வளர்த்து ஜரிச்சிகளே வளர்த்து ஜரிச்சிகளே என்ன பெத்தோ வளர்த்தி வந்த சாமிகளே வளர்த்தி வந்த சாமிகளே. நீக்கி நான் பிறந்தம்மளியிலே நான் பிறந்தம்மளியிலே நீக்கும் மாங்கா வழுத்திருக்கும் மாங்கா வழுத்திருக்கு நீக்கும் மதுளும் மெச்சாஞ்சிருக்கும் மதுளும் மெச்சாஞ்சிருக்கு. நான் நீங்க வெத்த செல்லம்மாவோ நீங்க வெத்த செல்லம்மாவோ நான் மாங்க மேலேலா செய்யின்னு மாங்க மேலேலா செய்யின்னு நான் வண்ணோ மடி கூட்டி வண்ணோ மடி கூட்டி நான் மாங்கா வறுச்சேது மாங்கா வறுச்சேது. நீக்கி கரணருக்கே வந்தோவோ கரணருக்கே வந்தோவோ நிக்கியாசே பசுங்கிளியளாசே பசுங்கிளியா. நீ மாங்கா பறிக்காதினா மாங்கா பறிக்காதினா நீக்கு மரம் முடிஞ்சும் போகும் என்ன மரம் முடிஞ்சும் போகும் என்ன. நான் நீங்க வெத்த செல்லம்மாவோ நீங்க வெத்த செல்லம்மாவோ நான் வண்ணோ மடி கோதரி வண்ணோ மடி கோதரியே நவாரம் மின்னெழுந்தேசோ வாரம் மின்னெழுந்தேசோ. நீக்கி என்னோட வம்புறந்தோள் என்னோட வம்புறந்தோ நீக்கி பாசமுள்ள தம்பி எல்லாம் பாசமுள்ள தம்பி எல்லாம். நீ போகதம்மாளும் தேசோ போகதம்மாளும் தேசோ நானே ரதந்தாரே நானே ரதந்தாரே நான் அஞ்சு லட்சஞ்சீர்தாரே அஞ்சு லட்சஞ்சீர்தாரே. நீ கீழேம்புற புஞ்சமியளே லேம்புற புஞ்சமியளே எனக்கு ஆனே ரதம் வேண்டா ஆனே ரதம் வேண்டா எனக்கு அஞ்சு லட்சஞ்சீர் வேண்டாள் அஞ்சு லட்சஞ்சீர் வேண்டா. என்னை இளம்பான வார்த்தை சொல்லி இளம்பான வார்த்தை சொல்லியே என்னைய அனுப்பி விட்ட சந்தோஷம் அனுப்பி விட்ட சந்தோஷம்.
இன்னைக்கு தேடுஞ்சரிச்சிகளே தேடுஞ்சரிச்சிகளே, இன்னைக்கு என்ன பெத்த தேடி வந்த சாமிகளே தேடி வந்த சாமிகளே. இன்னைக்கு நான் பிறந்த மளியிலே நான் பிறந்த மளியிலே, இன்னைக்கு கொய்யா பழுத்திருக்கு கொய்யா பழுத்திருக்கு, நான் பிறந்த கோட்டையுமே சாஞ்சிருக்கு கோட்டையுமே சாஞ்சிருக்கு. நான் நீங்க வெத்த சீதையல்ல நீங்க வெத்த சீதையல்ல, நான் கொய்யா மேலேடா செய்யின்னு கொய்யா மேலேடா செய்யின்னு, நான் கொஞ்சம் அடி கூட்டி கொஞ்சம் அடி கூட்டி, நான் கொய்யா பறிச்சேது கொய்யா பறிச்சேது. இன்னைக்கு திறனெருக்கே வந்தோவோ திறனெருக்கே வந்தோவோ, இன்னைக்கு தேசோ பசுங்கிளியா தேசோ பசுங்கிளியா. நீ கொய்யா பறிக்காதினா கொய்யா பறிக்காதினா, இன்னைக்கு கொழுந்தொடிஞ்சும் போகும் என்ன கொழுந்தொடிஞ்சும் போகும் என்ன. நான் நீங்க வெத்த சீதையல்ல நீங்க வெத்த சீதையல்ல, நான் கொஞ்சம் அடியோதரி கொஞ்சம் அடியோதரியே, நான் திழும்புறனேளந்தேசோ திழும்புறனேளந்தேசோ. நீ கீழெங்கோடப்பம் பூரந்தோளெங்கோடப்பம் பூரந்தோ, இன்னைக்கு தீசகரி நரசரல்ல தீசகரி நரசரல்ல. நீ திழும்பதம்மாளும் தேசோ திழும்பதம்மாளும் தேசோ. நான் குதரேரதந்தாரே குதரேரதந்தாரே, உனக்கு கோடி லட்சஞ்சீர்தாரே கோடி லட்சஞ்சீர்தாரே. நீக்கு எம்போற புஞ்சாமிகளே எம்போற புஞ்சாமிகளே, அடனக்கு இன்னைக்கு கோடி குதரே ரதமும் வேண்டா குதரே ரதமும் வேண்டா, எனக்கு கோடி லட்சஞ்சீர் வேண்டா கோடி லட்ச. கீழே போகிற புஞ்சாமிகளே போகிற புஞ்சாமிகளே, எனக்கு குதரே ரதமும் வேண்டா குதரே ரதமும் வேண்டா, எனக்கு கோடி லட்சஞ்சீர் வேண்டா கோடி லட்சஞ்சீர் வேண்டா. இணைய கோணமான வார்த்தை சொல்லி கோணமான வார்த்தை சொல்லியே இன்னைக்கு கூட்டி விட்ட சந்தோஷம் கூட்டி விட்ட சந்தோஷம். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஆதரவு கொடுங்க.